இன்னைக்கு இந்த முருங்கைக்கீரையை வச்சு ஒரு கஞ்சி செய்யலாம். அதே மாதிரி இப்போ முருங்கைப்பூ சீசன், அதனால முருங்கைப்பூ வச்சு ஒரு கூட்டு பண்ணலாம். இன்னைக்கு வந்து நான் இந்த ரெண்டு விதமான டிஷ் தான் செய்ய போறேன். காலையில வந்து முருங்கைக்கீரை கஞ்சி செய்ய போறேன்.
மதியத்துக்கு வந்து முருங்கைப்பூவில் கூட்டு செய்யலாம்.
அது எப்படி பண்றதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இந்த பூவை வந்து நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காம்பெல்லாம் இல்லாம பிச்சு எடுத்துக்கோங்க. வெறும் பூ மட்டும் இருந்தா போதும். இந்த முருங்கைக்கீரையில வந்து எவ்வளவு சத்து இருக்கோ அதே அளவு சத்து தான் இந்த முருங்கை பூல இருக்கு. நிறைய அயன் கண்டென்ட் இருக்கு. கர்ப்பிணி பெண்கள்லாம் சாப்பிட்டா இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஒரு கப் அளவு பூ எடுத்துக்கலாம் இன்னைக்கு.
அதே மாதிரி முருங்கைக்கீரையும் இந்த மாதிரி காம்பு இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு கப் அளவு இருந்தால் போதும்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொல்லையில பொறிச்சிட்டு வந்த முருங்கை தலையை வச்சு இன்னைக்கு நம்ம ஒரு சத்தான கஞ்சி செய்ய போறோம். இந்த கஞ்சி எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். கஞ்சி வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம தேங்காய் பால்ல ஊற்றி பண்றதுனால ரொம்ப சத்தான கஞ்சி. இது எப்படி பண்றது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து
1.5 கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன்.
அது மாதிரி அதே டம்ளர்ல வந்து பாசிப்பருப்பும் அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. இது நல்லா வாஷ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் என்னென்ன ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அரிசியும் பருப்பும் வந்து நல்லா கழுவியாச்சு. இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம்.
அரிசி வந்து கஞ்சி செய்யறதுக்கு நல்லா கொழைய வெந்து வரணும். அதுக்காக
ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கூட இப்போ நம்ம இந்த வாஷ் பண்ணி வச்சிருக்கிற முருங்கை தலையை சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த முருங்கை தழை போடுறதுனால கஞ்சி கசக்கும் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதே மாதிரி வெந்தயம் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது கூடவே பூண்டும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பூண்டு, சீரகம், வெந்தயம், முருங்கைக்கீரை, அரிசி, பருப்பு, பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கஞ்சி வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் எடுத்துட்டு சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுக்கலாம்.
இது ஒரு 4-5 விசில் வரட்டும், ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த தேங்காய் பாலை வந்து 2-3 தடவை அரைச்சி நீங்கள் பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கஞ்சி தண்ணியாட்டம் இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம தண்ணி கொஞ்சம் நிறையாவே ஊற்றி தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். 2-3 தடவை அரைச்சதுக்கப்புறம் இவ்வளோ தேங்காய் பால் கிடச்சிருக்கு. விசில் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ நம்ம நீக்கி பார்க்கலாம்.
பாருங்கள், 4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றங்காட்டிட்டு நல்லா கொழைய வெந்து வந்துருச்சு. இதை இப்போ மசிச்சிடலாம்.
நல்லா மசிச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம தேங்காய் பால் ஊற்றிடலாம். இந்த மாதிரி நல்லா கஞ்சி பதத்துக்கு வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட இப்போ நம்ம சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன், அது கூட சேர்த்துக்கிறேன். இது கூடயே வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த கஞ்சி வந்து சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடலாம். காலையில டிஃபனுக்கோ இல்லை நைட்டு டிஃபனுக்கோ நீங்க இதை சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து எல்லா விதமான சத்துக்களும் இருக்கு. கீரை, பருப்பு, அரிசி இது எல்லாமே போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். அதனால ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும் இந்த டிஷ்ஷு. இந்த டிஷ்ஷை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த கஞ்சி வந்து வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் இந்த சத்து கஞ்சி வச்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு இம்யூனிட்டி பூஸ்டரா இந்த கஞ்சி இருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து முருங்கைக்கீரையில கஞ்சி வச்சதை பார்த்தீங்க. இப்போ மதியானத்து லஞ்சுக்காக முருங்கைப்பூல கூட்டு செய்ய போறேன். அது எப்படி பண்றது அப்படிங்கறத இப்போ பார்க்கலாம் வாங்க. அரை கப் அளவு துவரம் பருப்பு, 1/4 கப்பு வந்து பாசிப்பருப்பு. இது ரெண்டையும் நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கூட்டுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்காக இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றிக்கலாம். ஃபர்ஸ்ட் வெங்காயம் 6-7 எடுத்துக்கோங்க. சீரகம் வந்து 1 டீஸ்பூன், தேங்காய் வந்து கொஞ்சம். இப்போ இது கூட நம்ம அரிசி மாவு 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கூட காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இது நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு வந்துடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சு விட்டுடலாம்.
தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன்,
கடுகு 1 டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே வெங்காயம், வரமிளகாய், இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம முருங்கைப்பூ சேர்த்துக்கலாம். முருங்கைப்பூ நல்லா கழுவிட்டு போட்டுக்கோங்க. உள்ள சின்ன சின்ன பூச்சிகள்லாம் இருக்கும். இது கொஞ்சம் எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரட்டும். அது வரல நல்லா வதக்கி விடுங்க. இது கூட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி அளவு பூ போட்டேன். நல்லா சுருளை வதங்கி வந்துச்சு. இப்போ இது கூட இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை உள்ளே ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பருப்பு வந்து முக்கால் வேக்காடாக இருக்கணும். ரொம்ப கொலைய வேக விட்டுட்டீங்க அப்படின்னா கூட்டு வந்து நல்லா இருக்காது. இப்போ இது கொஞ்சம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சதை ஊற்றிடலாம். அரைச்ச பேஸ்ட்டை உள்ளே ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இது கூட வந்து அரிசி மாவு சேர்த்து அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால குழம்பு நல்லா திக்காகவே வரும். தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். கூட்டு வந்து அப்புறம் தண்ணி மாதிரி ஆகிடும். அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சர்விங் பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இந்த முருங்கைப்பூவில் செஞ்ச கூட்டு வந்து சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கும் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம முருங்கைக்கீரையில் செஞ்ச கஞ்சியும் முருங்கைப்பூவில் செஞ்ச கூட்டும் பார்த்தோம். முருங்கைப்பூ சீசன் இது, அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. முருங்கைக்கீரையில் செஞ்ச கஞ்சி வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய் பால்லாம் ஊற்றி பண்ணியிருக்கிறதுனால வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் குணமாயிடும். கண்டிப்பாக நீங்களும் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் இந்த கஞ்சி கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ரெண்டு டிஷ் இன்னைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.